ஹாய் நண்பர்களே, அனல் பறக்கும் அரசியல் புரட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பார்கள் இப்பவே எதிர்கொண்டு எகிறிக்கொண்டிருந்த வேலையில போன வாரம் கடந்த சனிக்கிழமை என்று மிகப்பெரிய அசம்பாவிதம், நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலி அப்படி ஒரு சம்பவம் வந்து எல்லாருடைய மனசுலயும் ரொம்ப ஒரு வடுக்கலா இருந்தது. தமிழ்நாட்டு மக்களுடைய மனசுல எல்லாமே ரொம்ப வடுக்கலா இருந்தது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து விஜய் வந்து தாமதமா வந்த காரணமா இருக்காங்க. விஜயோடைய ரசிகர்கள் கூட்டம் அதிகம், அந்த கூட்டத்துல இருந்து உள்ள போனீங்க வெளியே வர முடியல, தாகம் தாகம் அதிகமாயிடுச்சு, நா வறண்டு போயிடுச்சு. இப்படியான சூழ்நிலை யாரும் தண்ணி கொண்டு கொண்டு வந்த ஒரு ஒரு கேன் ரெண்டு கேன் கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் ரொம்ப காலதாமதமானதால அப்படி ஒரு தாகத்தால வந்துருச்சு. அப்புறம் சில தண்ணி கேன் வீசிருக்காங்க, அதை குடிக்கும்போது தாவியும் போது ஒரு சிலர் கீழே விழுந்துட்டாங்க, முதி பெற்றுட்டாங்க அப்படின்னு நிறைய சொல்றாங்க. ஆஹ் விஜய் தரப்புல வந்து இது திமுக செஞ்ச சதி, யாருக்கும் இது வரைக்கும் நிறைய கூட்டத்துக்கு போயிருக்காங்க, ஆனா அவங்களுக்கு தாகம் எடுக்கல, விஜய் கூட்டத்துக்கு வரும்போது மட்டும் தாகம் வறண்டிருக்குது, அது திமுகவின் சதி என்று சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் மரத்துல ஏறி எத்தனையோ பேர் மரத்துல ஏறிக்காங்க, அப்பெல்லாம் உடையாத மரம் இப்ப எங்க கூட்டத்தும் போது மட்டும் அந்த மரம் உடைஞ்சிருக்குது, இது திமுகவின் சதி அப்படின்னு சொல்லி எல்லா அரசியல்வாதிகளும் வளர்க்குற மாதிரியே விஜய் கட்சிக்காரங்க வந்து ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அந்த அசம்பாவிதங்கள்லாம் கடந்து மறந்து வரணும், அதுக்குதான் நம்மளுடைய ஆசை. அதுல இருந்து மீண்டு வரணும். இனி ஒரு சம்பவங்கள் எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் எந்த ஒரு உயிர்கள் வந்து ஆஹ் இறக்கப்படக்கூடாது, மரணங்கள் வந்து ஆஹ் தேவையில்லாமல் இயற்கைக்கு அப்பால வந்து மரணங்கள் நிகழ்வது வந்து யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது, வருத்தமானது. ஆஹ் இருந்தாலும் நாம இந்த பார்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் புரட்சி மிகப்பெரிய அளவில் இருக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்த அரசியல் புரட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே ரன் ஆகி பயங்கரமான எதிர்பார்ப்பாளர்களை எதிர்கொண்டிருந்த வேலையில இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இருந்தாலும் நான் வந்து நாலாவது பாட்டில் சொல்லியிருந்தேன், யார் ஒருவர் தமிழ்நாட்டு மக்களை, யார் ஒருவர் அந்த நாட்டு மக்களை முட்டாளாக்க தெரிந்திருக்கிறார்களோ அவர்கள் தான் சிறந்த அரசியல்வாதின்னு சொல்லிட்டு சில உதாரணங்கள் கொடுத்திருந்தேன். இன்னும் தெளிவான ஒரு சில ஆஹ் உதாரணங்களை நான் சொல்லி சொல்ல விரும்புறேன். இப்ப பாத்தீங்க அப்படின்ட்டா சொல்லுவாங்க, மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி ஒரு கட்சிக்காரங்க ஒரு கூட்டம் நடத்துறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த கூட்டத்துல வந்து சொல்லுவாங்க, மது ஒழிப்பு இந்த தமிழ்நாட்டுல மது ஒழிப்புனால மக்கள் வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, மோசமான சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணி ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி போராட்டம் பண்ணுவாங்க. பட் அவங்க வந்து அந்த எந்த ஒரு சாராய கடை, எந்த ஒரு மதுபான கடையில் வந்து அரசாங்கம் நடத்தக்கூடாது, அதுக்கு வந்து யார் எதிராக இருக்காங்களோ அவங்களோட தான் கூட்டணி வச்சுக்கணும்னு சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதுதான் மக்களை ஏமாற்றுகிற, மக்களை முட்டாளாக்கக்கூடிய ஒரு செயல் சொல்லுவாங்க. இன்னும் சிலர் எடப்பாடி பழனிசாமியோட திமுக ஆட்சியில வந்து நிறைய பள்ளிக்கூடங்கள் வந்து திறக்கப்படலை, மதுபான கடைகள் அதிகமாக திறந்திருக்குன்னு சொல்லுவாங்க. மதுபான கடைகள் அதிகமாக திறந்திருக்குன்னு சொல்றாங்க. சரி, நீங்க வந்தா என்ன மதுபான கடையில ஒழிச்சிருவீங்களா சொல்லுங்க? நான் வந்த உடனே முதல் கையெழுத்து மதுபான கடைகள் ஒழிப்பேன் சொல்ல சொல்லுங்க பாப்பா. சொல்ல மாட்டாங்க. அவங்க மேல குற்றம் சாட்டுவாங்க. அதை அதை நான் வந்து செய்ய மாட்டேன், மது ஒழிப்பு சுத்தமா ஒழிச்சிருன்னு சொல்ல சொன்னா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதுதான் மக்களை முட்டாளாக்க இழிச்சுவாயனாக மாற்றுகிற ஒரு பேச்சு என்கிற விஷயத்தை நான் இன்னும் தெளிவா சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அப்படியாக அப்படித்தான் மக்களை வந்து நாம் எல்லாருமே வந்து ஒரு முட்டாள் போல ஆக்கிட்டு இருக்கிறோம். இது வேற இன்னும் இன்னும் கூட இன்னுமே இன்னும் தெளிவான ஒரு ஒரு சில உதாரணமாக கூட அதையே சொல்லலாம். ஆஹ் இப்போ வந்து நான் வந்த உடனே நான் தேர்தலுக்கு நிற்கிறேன், வந்த உடனே முதல் கையெழுத்து மதுக்கடைகளை ஒழிப்பதற்குத்தான் அப்படின்னு சொல்லி இந்த நாட்டுல ஓட்டு வாங்கி ஜெயிக்க சொல்லுங்க பார்க்கலாம். யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனா அந்த கட்சிக்காரங்க மட்டும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு கட்சிக்காரங்களை மட்டும் ஏதாவது ஒரு குற்றம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் இந்த மாதிரி மது சம்பந்தமான குற்றங்கள் அதிகமா வைப்பாங்க. ஆனா நாங்க வந்தோடனே அதை எல்லாத்தையும் மதுக்கடைகள் அனைத்தும் ஒழிப்போம்னு சொல்ல சொன்னா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது முட்டாளாக்கிற செயல். அதே சமயத்துல இப்ப பாருங்க, நீங்க திமுக ஆட்சியில வந்து நிறைய பேர் வந்து சாராயத்துக்கு அடிமையாயிட்டீங்க. சாராயம் குடிக்கிறவன் எனக்கு ஓட்டு போட வேண்டாம் சொல்ல சொல்லுங்க பாப்போம். எப்பா குடிகாரனால எனக்கு ஓட்டு போட வேணாம்ப்பா, நீ ஓட்டு போட்டு நான் ஜெயிச்சு அதுல ஆட்சி பண்ற ஆசை எனக்கு கிடையாதுப்பா, அவனெல்லாம் எனக்கு வரவே வேணாம் சொல்ல சொல்லுங்க பாப்பா. சொல்ல சொல்லுங்க. ஒரு கட்சிக்காரன் சொல்ல சொல்லுங்க, ஒருத்தருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நீரின்றி அமையாது உலகு, மதுவின்றி அமையாது ஆட்சி. தமிழ்நா தமிழ்நாட்டுடைய தலையெழுத்து அதாங்க. சாராயம் இல்லாம யாரும் ஆட்சி செய்யவே முடியாது. அவங்க சாராயம் கொடுக்காம யாரும் ஆட்சியாளராகவே முடியாத ஒரு முக்கியமான காலகட்டத்துல இருக்கிறோம். அதனால வந்துட்டு இந்த சாராயத்தை ஒழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி யாருனாலும் ஜெயிக்க முடியாது. சாராயத்தை கொடுக்குறவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு விதியின் பாடு இருக்குது. அதனால வந்து மக்களை வந்து முட்டாளா ஆக்கக்கூடிய ஒரு பேச்சுக்கள் தான் அரசியல் அப்படிங்கிறது நாம் உன்னிப்பா கவனிக்க வேண்டியது. இருந்தாலும் சில நல்லதுகள் நல்லது செய்யணும் அப்படின்ற வர்ற அரசியல் புரட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களுடைய மனங்களை இன்னுமே வந்து இப்ப நிறைய விஜய் வந்ததுனால வந்து நிறைய பணம் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு மக்களிடையே நிறைய பெரிய வரவேற்பு, பணத்தை எதிர்பார்க்கும் வரவேற்பு இப்பவே ஃபயர் ஆகி பத்தி எரிஞ்சு கொண்டு இருக்கிறது. அதே சமயத்துல வந்துட்டு புதுசா வந்திருக்கிறார் விஜய் கூட்டம் நிறைய போகுது அப்படின்ற ஒரு மனநிலையும் ஒவ்வொருத்தருக்குள்ளே தாவி கொண்டு இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் ஸ்டாலின் வந்து சூப்பரா பண்ணாராப்பா, அவர் பயங்கரம் பண்ணாரு, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல அப்படின்ற ஒரு மனநிலையும் மக்களிடம் நிறைய பரவி கொண்டிருக்கிறதை நாம் காண முடிகிறது. நான் கேட்டுக்கொண்டிருந்ததை ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் நான் பார்த்து கேட்டுக்கொண்டிருந்ததை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஸோ இப்படியான சூழல்கள் இப்போ பர பயங்கர பரபரப்பா இயங்கிக் கொண்டிருக்கிறது.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்சோட ரொம்ப இன்ட்ரெஸ்டா பரபரப்பா கடைசி வரைக்கும் போகும். இந்த ஆட்டம் வந்து இன்னும் முடிச்சிடாது. ஆட்டம் பயங்கரமா போகுது. சதிங்கிறாங்க, விதிங்கிறாங்க, நேரங்கிறாங்க, காலங்கிறாங்க. யார் எங்க எப்ப எப்படி போவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. பயங்கர எமோஷனலா இருக்கும் போது தேர்தல். ஆனாலும் தேர்தல் நெருங்கி வாக்களித்து ஓட்டு எண்ணும் வரைக்கும் பரபரப்புக்கு வரவே இருக்காது. ஆனால் பறக்கும் அரசியல் புரட்சி விஜய் வந்ததுனால இது மிகப்பெரிய இதா இருக்குது. எல்லாத்துக்குள்ளேயும் தன்னை தான் திறமைசாலி என்று நிரூபித்துக் கொள்ள, தான் ஒரு அரசியல் கட்சியை தலைவனாக அங்கீகரித்துக் கொள்ள எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க. முக்கியமா Edappadi Palaniswami, T V K Vijay, C M Stalin எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு மிகப்பெரிய, ஒவ்வொருத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு கடினமான ஒரு இது வந்து இருக்குது. எடுத்த உடனே கோட்டை பிடிக்கணுங்கிற மிகப்பெரிய கொள்கையோட வந்திருக்காங்க விஜய். இந்த முறை நம்ம தோத்துட்டோம்னா கட்சி நம்ம கிட்ட இருக்காது, ஏடிஎம்கே வந்து நம்ம கையில இருக்காது அப்படின்ற மக்கள் வந்து இது நம்மளை ஏத்துக்கல அப்படின்ற நம்ம கட்சியே நம்ம கிட்ட இருக்காதுன்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இரண்டாவது முறையாக டிஎம்கே ஒருவரையும் ஒரு முறையும் வென்றதில்லையா என்ற சரித்திரத்தை சாதனையை இந்த டைம் படைச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. நல்லதை பண்ணிட்டு இருக்காங்க. பட் எப்படி போகும் அப்படிங்கிறத நம்ம இன்னும் கொஞ்சம் அடுத்த வாரத்துல ரொம்ப தெளிவா பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது Thangathamizhan. Thank you, bye.